இனி ரோட் ஷோ கிடையாது, vijay எடுத்துள்ள திடீர் முடிவு. கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த பிறகு நடிகர் vijay தற்போது வரை ஏற்கனவே திட்டமிட்டபடி தேர்தல் பிரச்சாரத்தை தொடரவில்லை. ஒருபுறம் இந்த சம்பவத்திற்கு ஆளுங்கட்சியின் சதிதான் காரணம் என தவெகவினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். மற்றொரு புறம் தவெகவிற்கு தாமாகவே சென்றும் அதிமுகவும் பாஜகவும் ஆதரவு கரம் நீட்டுகின்றன. இதற்கு ஒரு படி மேலாக சென்று முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அதிமுகவுடன் vijay கூட்டணி சேராவிட்டால் விஜயையும் அவரது கட்சியையும் யாராலும் காப்பாற்ற முடியாது என சாபம் விடாத குறையாக எச்சரித்துள்ளார். கரூர் கற்றுத்தந்த அரசியல் பாடத்தால் vijay விழித்துக் கொண்டுள்ளதாகவும் இனி ரோட் ஷோ கிடையாது, ஜெயலலிதா பாணியில் ஹெலிகாப்டரில் பிரச்சாரம் நடக்கும் இடத்திற்கு சென்னையில் இருந்து நேரடியாக வரவும், கூட்டம் முடிந்ததும் ஹெலிகாப்டரிலேயே திரும்பி செல்லவும், ரசிகர்கள் அன்பு தொல்லையை தவிர்க்க சாலை மார்க்கத்தை vijay கைவிட முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து தவெக சார்பில் முக்கிய நிர்வாகி ஒருவர் பேசும்போது, இன்னும் சில வாரங்களில் திட்டமிட்டபடி vijay பிரச்சாரத்துக்கு செல்ல தயாராகிவிட்டார். இந்த தேர்தலில் எந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழப்பை வைத்து விஜயை அரசியலை விட்டு அப்புறப்படுத்த நினைத்தார்களோ அதற்கு நியாயம் கேட்கும் கேள்விகள் பிரச்சாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் கூறியுள்ளார். அதே நேரத்தில் பிரச்சாரத்தையும் ஜெயலலிதா பாணியில் தொடங்க தயாராகிவிட்டார். vijay பிரச்சாரத்திற்கு செல்லும் நகரத்துக்கு வெளியே பிரம்மாண்டமான பட்டா நிலத்தை தேர்வு செய்து அதில் சுமார் ஒரு லட்சம் பேர் அமரக்கூடிய வகையில் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது என்று கூறியுள்ளார். அங்கு vijay நேரடியாக ஹெலிகாப்டரில் வரும் வகையில் ஹெலிகாப்டர் தளம் அமைக்கப்படுகிறது. இதற்காக பெங்களூருவை சேர்ந்த ஒரு ஹெலிகாப்டர் நிறுவனத்திடம் நாலு ஹெலிகாப்டர்களுக்கு ஒரு ஆண்டுக்கு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. பிரச்சாரம் மாலை ஐந்து மணி என்றால் vijay சரியாக நாலு நாற்பத்தைந்து மணிக்கு ஹெலிகாப்டரில் வந்து இறங்குவதற்கு கட்சியினர் ஏற்பாடு செய்து வருகின்றனர். கட்சியினர் பொதுமக்கள் காக்க வைத்தல், சாலையில் வருவதால் நெரிசல், போக்குவரத்து ஸ்தம்பிப்பு போன்ற புகார்களை தடுக்கவே vijay இந்த முடிவை எடுத்துள்ளார். இந்த பிரச்சார பாணியை பின்பற்றிய ஜெயலலிதா ஏற்கனவே வெற்றி பெற்றுள்ளதால் vijay இந்த முடிவுக்கு சம்மதித்துள்ளார் என்று கூறியுள்ளார்.